தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அரபு Nato என்ற கூட்டமைப்பை உருவாக்க இஸ்லாமிய நாடுகளுக்கு எகிப்து ஆலோசனை கொடுத்துள்ளது. Israel ஹமாஸ் போர் சுமார் 2 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போருக்கு நடுவே ஹமாஸ் அமைப்பினருக்கு அடைக்கலம் கொடுப்பதால் ஈரான் மீது அவ்வப்போது Israel தாக்குதல் நடத்துகிறது. இந்த நிலையில் ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவு கொடுத்த கத்தார் மீது Israel சமீபத்தில் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலின் எதிரொலியாக கத்தாரில் இஸ்லாமிய நாடுகளின் கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் அரபு Nato என்ற இராணுவ கூட்டமைப்பை உருவாக்க இஸ்லாமிய நாடுகள் முடிவெடுத்துள்ளன. Nato கூட்டமைப்பில் மேற்கத்திய நாடுகள் செயல்பட்டு வருகின்றன. அதில் உறுப்பினராக இருக்கும் நாடுகள் மீது வேறு ஒரு நாடு தாக்குதல் நடத்தினால் அதற்கு Nato கூட்டமைப்பில் இருக்கும் அனைத்து நாடுகளும் பதிலடி கொடுக்கும். அதேபோல அரபு இஸ்லாமிய நாடுகளுக்கு என அரபு Nato என்ற கூட்டமைப்பை உருவாக்க எகிப்து குரல் கொடுத்துள்ளது. அரபிய இஸ்லாமிய நாடுகளின் இராணுவத்தை ஒருங்கிணைத்து ஒரே குழுவாக மத்திய கிழக்கு பிராந்தியத்தின் பாதுகாப்பை உறுதி செய்ய எகிப்து திட்டமிட்டுள்ளது. சுமார் 10 ஆண்டுகளுக்கு முன்பே எகிப்து அரசால் முன்மொழியப்பட்ட இந்த ஒருங்கிணைந்த அரபு நாடுகளின் இராணுவ கூட்டமைப்பு கத்தாரில் Israel நடத்திய தாக்குதலை தொடர்ந்து நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் புத்துணர்ச்சி பெற்றுள்ளது. இதற்கு பாகிஸ்தான், துருக்கி, ஈராக் உள்ளிட்ட இராணுவ பலம் வாய்ந்த முக்கிய இஸ்லாமிய நாடுகள் ஆதரவு கொடுத்துள்ளன. எகிப்து தலைநகர் கெய்ரோவில் அரபு நாட்டோவின் தலைமையிடம் செயல்படலாம் என்றும் அரபு லீக் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் 22 உறுப்பு நாடுகளும் சுழற்சி முறையில் அதற்கான தலைமையை ஏற்றுக்கொள்ளலாம் என்றும் எகிப்து தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.